அடுத்து நான் தானே அதில் என்னப்பா சந்தேகம் ஓ போகலாம் ஆ காலத்துக்கு நீயே தலைவரா இருப்பேன் உனக்கு அப்புறம் உன் மாறியா அதுக்கப்புறம் உன் நாங்க நாங்கள்லாம் ஆகவே கூடாது கடைசி வரைக்கும் வந்து இருந்து செத்து போயிருந்தேன் இல்லையா உருத்தி அல்வா உழுத்தி அல்வா ஊருட்டி கடை அல்வா

சுத்தமான அக்மார் குருட்டுகளால் செய்யப்பட்டது பல வகையான சுவைகளில் உருட்டு கடை அல்வா இதோ நீட்ரத்து அல்வா டாஸ்மாக் தடை அல்வா ஐந்தரை லட்ச அரசு வேலைகள் அல்வா பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு அல்வா கல்வி கடன் ரத்து அல்வா மகளிர் உதவித்தொகை அல்வா ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தர அல்வா மாதாந்திர மின் கட்டணம் அல்வா நூற்று ஐம்பது நாட்கள் வேலை திட்டம் அல்வா பெருசா என்ன இது யாரும் வாங்க மாட்டாங்க எல்லாரும் உஷாரோ இனி எல்லா அல்வாவும் நமக்கு இன்னும் எத்தனை நாள் இந்த அல்வா கும்பலை நம்பி ஏமாற போறீங்க அல்வா